வணக்கம் மாணவர்களே. இந்த நீட் 2025 இதில் இந்த ஃபீஸ் தொடர்பான ஒரு செய்தி நேத்திக்கு மண்டே வந்து தமிழ்நாடு டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை தான் இந்த செய்தியில் பார்க்குறீங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத, ஃபீஸ் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. எவ்ரி 3 இயர்ஸ் ரைஸ் பண்ணுறது. இதுக்கு வந்து ஒரு கமிட்டி இருக்குது. ப்ரொசீடிங்ஸ் ஜட்ஜஸ் தலைமையில் கூடி தான் முடிவு பண்ணி ஃபீஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க. இந்த கமிட்டி வந்து இப்போ 3 ஆண்டுகளுக்கு, அதாவது 25, 2025, 26, 27, 3 வருஷத்துக்கு ஃபீஸ் எவ்வளோ வாங்கணும், அதாவது management quota in self financing, அதேமாதிரி ப்ரைவேட் யூனிவர்சிட்டி, நாலு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி, அதே மாதிரி இது என்ஆர்ஐ கோட்டா, இதுக்கெல்லாம் எவ்வளோ ஃபீஸ் வாங்கணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல எதுக்கு யாருக்கு ரைஸ் பண்ணலாம்னா, கவர்மெண்ட் கோட்டா அந்த காலேஜ் ஃபீஸ், அது இப்போ உள்ள எக்ஸிஸ்டிங் ஃபீஸ் 18,000 நினைக்கிறேன். அதை வந்து எந்த விதமான சேஞ்சஸுமே கொண்டு வரல. மற்றபடி management quota in self financing, அதே மாதிரி என்ஆர்ஐ ஃபீ, அதை ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் என்ஆர்ஐ ஃபீ, இதை மூணையும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா, இந்த என்ஆர்ஐ பூல்டு கோட்டா, அதாவது என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட்டை வந்து அதை ஜென்ரல் கோட்டாவை மாற்றி அதற்கு ஃபீஸை வந்து குறைச்சி 30% மட்டும் வாங்கி ஒரு 60,000 எக்ஸ்ட்ரா வாங்கணும், அது மட்டும் சொல்லியிருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கது. ஏன்னா இது ரொம்ப நாளாக உள்ள ஒரு குறை. என்ஆர்ஐ சீட்டு ஃபில் ஆகிட்டா லோக்கல், அதாவது இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு 21 லட்சம் கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதை மாற்றிட்டு இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நார்மல் ஃபீஸை வாங்கிட்டு ஒரு 60,000 மட்டும் கூட வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதாவது இந்த செய்தியில் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேற்றுக்கு வந்து இந்த கூட்டம் அவர் வந்து பொங்கியப்பன் ஜட்ஜி நீதிபதி அவர் தலைமையில் கூடினதாகவும், அது தொடர்பாக தமிழ்நாடு டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன்ஸு இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, management quota in self finance காலேஜில் வந்து 1.5 லட்சம் உயர்த்தி இப்போ 13, 15 லட்சம், அதாவது 13.5லேருந்து 15 லட்சம் பெர் ஆனம், வருஷத்துக்கு 15 லட்சம் வாங்கணும் management quota in self finance காலேஜஸில் தமிழ்நாட்டில் அப்படின்னு. அதே மாதிரி NRI fee, நான் ரெசிடென்ட் இந்தியன் அவங்களுக்கு ஃபீ வந்து 27 லட்சம் பெர் ஆனம், அதாவது 2.5 லேக்ஸ் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரெண்டாவது ஹைக்கு. அதுக்கடுத்து state private university under the NRI quota, அதாவது தமிழ்நாட்டில் நான்கு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இப்போ எஸ்ஆர்எம்மு, போரூர் ராமச்சந்திரா, அந்த மாதிரி காலேஜஸ்க்கு வந்து என்ஆர்ஐக்கு வந்து 30 லேக்ஸ் பெர் ஆனம், இது வந்து 60,000 உயர்த்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து 3 வருஷம், 2025, 2026, 2027 அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. தமிழ்நாடு பொறுத்த மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மருத்துவ படிப்புக்கான அட்மிஷன் வந்து 11,700 மாணவர்கள் அந்த சீட் வந்து நிரப்பப்படுகிறது. இதில் 5050 வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் வந்து 22 செல்ஃப் ஃபைனான்சிங் ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது, நாலு ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. இதில் வந்து non minority institutions in self finance colleges and state private universities வந்து என்ன செய்கிறாங்க? தங்களுடைய சீட்டில் 65% வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. அதாவது கவர்மெண்ட் கொடுக்குறாங்க மீன்ஸ் இந்த ஃபீஸை வந்து கவர்மெண்ட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணும். மீதி உள்ளதாக அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது.
அதே இது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் வந்து தங்களுடைய இதில் 50%, 50% ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறது இதுதான் ரூல், எக்ஸிஸ்டிங் ரூலு. இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அது செய்தியில் ப்ரீஃபாக போட்டிருக்காங்க. இந்த admission to all self financing institutions and state private universities. இதுக்கு முன்னாடி, நீட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் கிடையாது. இந்த நீட்டு கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த காலேஜஸில் செல்ஃப் ஃபைனான்சிங் இன்ஸ்டியூஷனும் சரி, ஸ்டேட் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே வந்து are guided by state selection committee. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு செலெக்ஷன் கமிட்டி இருக்குது. நம்ம தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு ஸ்டேட் மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டி அப்படின்னு ஒன்று. அவங்க தான் வந்து இப்போ கூட அதற்கான ப்ராசஸ்ஸு இன்ன வரைக்கும் ரேங்க் லிஸ்ட் வெளியிடப்படலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சரி, இப்போ இதுக்கப்புறம் இதில் ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த என்ஆர்ஐ, நான் ரெசிடென்ட் இந்தியா, அதில் அவங்களுக்கு வந்து இந்த 15% இடஒதுக்கீடு இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து நான் புல்டு, அதாவது நான் ஃபில்டு, அது வந்து லேப்ஸ்டு சீட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ஆர்ஐ ஃபில் ஆகாட்டினா அதை என்ன செய்வாங்க அப்படின்னா, அது வந்து கன்வெர்ட் பண்ணி இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை அட்மிட் பண்ணுவாங்க. அதில் ஃபீஸ் வந்து 21, 21.5, அதை வந்து இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாங்கியிருந்தாங்க. இப்போ இதில் வந்து ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட்ஸு அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மூன்று ரவுண்டுக்கு அப்புறம் இந்த செலெக்ஷன் கமிட்டியை வந்து அதை என்ன மாற்று அப்படின்னா, ஜென்ரல் பூல்டு கோட்டாவை மாற்றிட்டு non resident Indian can be admitted in NRI lapsed seats, அதாவது இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை இந்த என்ஆர்ஐ கோட்டாவில் அட்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. இது வந்து மூணு ரவுண்டுக்கு அப்புறம் ஸ்டேட் செலெக்ஷன் கமிட்டி வந்து அதை மாற்றிடுவாங்க, will transfer அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பூல்டு கோட்டாவாக மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி, Indian students can take part in the NRI quota அப்படிங்கிறதுட்டு. இப்போ இது வந்து அவ ஃபீஸ் எவ்வளோ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ஃபீஸோட ஒரு 60,000 மட்டும் டெவலப்மெண்ட் ஃபீஸ் தான் வாங்கணும். மற்றபடி வேறு எந்த விதமான ஃபீஸ் வாங்கக்கூடாது. அது ஹாஸ்டல் ஃபீஸு, மெஸ் ஃபீஸு இதெல்லாம் வந்து இதில் சேர்க்கக்கூடாது. அதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஆப்ஷன் அப்படின்னு சொல்லியும், நார்மல் ஃபீஸை காட்டிலும் ஒரே ஒரு 60,000 மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வாங்கணும். அதாவது என்ஆர்ஐ கோட்டாவை வந்து நான் என்ஆர்ஐ, அதாவது இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபில் பண்ணையில் 60,000 மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோ கேபிடேஷன் ஃபீ, எந்த விதமான கேபிடேஷன் ஃபீ எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில் பார்க்க முடியுது. இப்போதைக்குள்ள என்ஆர்ஐக்கு வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, 24.5 லட்சம், அதாவது 24,50,000 இப்போ என்ஆர்ஐ வாங்கியிருக்காங்க. இனிமேல் வந்து என்ஆர்ஐ ஃபில்டு இதை வந்து மாற்றிட்டு என்ஆர்ஐ ஃபில் ஆகாததை வந்து இப்போ இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது பண்ணலாம். இது வந்து 30% வந்து இப்போ உள்ள மாணவர்களுக்கு குறைவாகும் இருக்கும் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. பரவாயில்ல, இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று தான். இதுதான் இந்த செய்தி. தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து அவளோட இந்த ரேங்க் லிஸ்ட்டு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிருக்காங்க. ஜூலை 19 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னங்கிறது தெரியலை, பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.